kovai Goundampalayam பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயது முதியவரின் வங்கிக் கணக்கில் இருந்து பதினாறு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் மோசடி செய்த பத்து பேரை kovai மாநகர இணையதள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் ஜனவரி பதினோராம் தேதி சூரத்தில் கைது செய்தனர். மோசடி செய்யப்பட்ட பணத்தில் ரூபாய் ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி முதியவரின் கைபேசிக்கு அபராதம் செலுத்த வேண்டும் என்று வாட்ஸ்அப் மூலம் செயலி வந்தது. அந்த செயலியை தொட்டவுடன் அவரது கைபேசி ஹேக் செய்யப்பட்டு செயல் இழந்தது. மறுநாள் தொடர்ந்து ஓ டி பி வந்து கொண்டே இருந்தது. சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதாக குறுந்தகவல் வந்தது. இதையடுத்து முதியவர் வங்கிக்கு சென்று சரிபார்த்தபோது நிரந்தர வைப்புத் தொகையாக வைக்கப்பட்டிருந்த ரூபாய் பதினாறு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று திருடப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் kovai மாநகர இணையதள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் முதியவரின் வங்கிக் கணக்கிலிருந்து சூரத்திலிருந்து பனிரண்டு தவணைகளாக கிரெடிட் கார்டுகளுக்கு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டது தெரியவந்தது. காவல் ஆய்வாளர் அழகுராஜ் தலைமையிலான உதவி ஆய்வாளர்கள் சுகன்யா, பிரவீன்குமார் உள்ளிட்ட தனிப்படை போலீசார் சூரத்துக்கு சென்றனர். அங்கு பதுங்கியிருந்த பத்லியா ரஜினிபாய் தல்ஷிபாய், விஸ்வபாய் ஹிம்மத்பாய் ரடாடியா, ரடாடியா செவன், கோஹில் விஜய் தயாள்பாய், ரத்தூர் ஜிதேந்திர சிங் ஸ்ரவன் சிங், கிராசே மகேந்திர சிங் தாகே சிங், சோவாடியா மிரல் மனோஜ்பாய், கபில் ராஜுபாய் கோத்ரே, சாவடியா மீட் மனோஜ்பாய், பால்சந்தன் ஜெயநாத் ஆகிய பத்து பேரை கைது செய்தனர். கைதானவர்களிடமிருந்து ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரொக்கம், கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகள் முன்னூற்று பதினொன்று, கைபேசிகள் பத்து, ஸ்வைப்பிங் மிஷின், காசோலை புத்தகம் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. மோசடி செய்தவர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து ரூபாய் ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் மீட்கப்பட்டு பாதிக்கப்பட்ட முதியவருக்கு திருப்பித் தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.